ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக இருபத்தெட்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணியளவில் ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் அரசு தொடக்கப்பள்ளி, ஸ்ரீ வைகுண்டம், தூத்துக்குடி மாவட்டம் தேசிய அறிவியல் தினவிழாவில் கலந்து கொண்ட முதலாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான நெய் சாதம், வெஜ் குருமா, சிறுபருப்பு பாயாசம் ஆகியவை முன்னூற்று ஐம்பது நபர்களுக்கு ongarakudil ஆசான் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு பி இசக்கிராஜ் சிஆர்பிஎஃப் கண்ணூர் அவர்களின் தந்தை நினைவு நாளை முன்னிட்டு வழங்கப்பட்டது. திருமதி வி மகேஸ்வரி, மகள்கள் இ Kanaka Geetha, E Jeevika Deepa, Sri Piranur border, Sengottai. Thiru M Arjunan, Thirumathi A Nithya Kalyani, A Mukesh, A Harini, Sri Kamakshi agencies and Harini enterprises, Kanchipuram. Thiru Srinivasan மற்றும் குடும்பத்தினர் அவர்களின் ஆன்மநேய நண்பர் தூத்துக்குடி. திருமதி N Subbu Lakshmi Siddha farm, government primary health care centre, Munanjipatti அவர்களின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது மற்றும் குடும்பத்தினர் மேலப்பாளையம். திரு இளங்கோவன் ராமசாமி மற்றும் குடும்பத்தினர், ஈஷா யோகா, திருநெல்வேலி. திரு வி கே சுடலைமுத்து, திருமதி மாரியம்மாள், கல்யாணி ஸ்டோர்ஸ், செங்கோட்டை. ஆன்மநேய அன்பு உள்ளங்கள், இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
கலியுகதவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும்.